கத்தணும்.
பரவாயில்ல, ஷோ பார்க்க வந்தோம், ரொம்ப சந்தோஷம். மக்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இயக்குனர் சார் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். தலைவன் தலைவி மூவி பயங்கர பிளாக் பஸ்டர். இந்த மாதிரி படத்தை வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு நாங்கள் தேட்டர் ஓனர்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஏன்னா back to back housefull shows எல்லா தேட்டர்ஸ்லையுமே. நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஆனால் தயவு செஞ்சு எங்களுக்கு 50th shield கொடுத்துருங்க நான் படத்துக்கு அப்படி தான் சொன்னேன். ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் அவ்வளோ சிரிச்சு. ஏன்னா நீங்கள் இன்னும் செகண்ட் ஹாஃப் பார்க்கல, நீங்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்ன என்ஜாய் பண்ணீங்களோ அதுக்கு ஈக்குவலாக செகண்ட் ஹாஃப்ல என்ஜாய் பண்ணுவீங்க. ஓவரால் ஒரு கம்ப்ளீட் பிளாக் பஸ்டராக இருக்கு. பாண்டியராஜ் சார் படம்னாலே உங்களுக்கு தெரியும் ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்படி வருவாங்கன்னு. இந்த படத்துக்கும் வந்து விழுகிறாங்க. முக்கியமா மக்கள் செல்வனுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் நன்றி சொல்லிக்கிறோம். Thank you, நான் லவ் you always.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. என்னன்னா இவ்வளவு ஃபேமிலி க்ரௌடு தியேட்டருக்குள்ள போய் பார்த்தா ஃபுல்லா ஃபேமிலியாவே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி கடைக்குட்டி சிங்கம் நம்ம வீட்டு பிள்ளைய கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி தலைவன் தலைவியும் கொண்டாடுறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. எல்லாரும் இந்த படம் பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். Thank you.
நம்ம அப்படி போயிடலாம் வாங்க, அப்படி போயிடலாம் வாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.